மக்கள் நல கூட்டணியை பற்றி ஜெயலலிதா பேசாதது தங்கள் மீதான அச்சத்தை காட்டுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுக அதிமுக இரண்டுமே ஊழல் கட்சிகள் என்றும் விமர்சித்தார். மேலும் பிரச்சார கூட்டங்களில் விஜயகாந்த் நாக்கை துருத்துவதும் காவலர்களை அடிப்பதும் அவரது இயல்பு என்றும் அவர் இவ்வாறு செய்வதை மக்கள் ரசிக்கிறார்கள் என்றும் முத்தரசன் கூறினார்.
ஒவ்வொரு மனுஷருக்கும் ஒரு இயல்பு உண்டு சார். நான் சிரிச்சுக்கிட்டே பேசுவேன், ஏன் இயல்பு அது, புரியுதுங்களா? அவர் நாக்க துருத்துவார், அது அவர் அதுவா சார் பிரச்சனை. அவர் வைக்கிற தேர்தல் அறிக்கை மேல கருத்து சொல்லுங்க சார். ஒன்ன பப்ளிக் யாரும் தப்பாவே இது பண்ணிக்கல, அவன் ரசிக்கிறான் அதை. பப்ளிக் வந்து அதை ஒன்றும் பெருசா குற்றமாவோ குறையாவோ யாரும் எடுத்துக்கொள்ள ரசிக்கிறாங்க. விஜயகாந்த் மாதிரியா நாக்க துத்துறா இருக்கிறா. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்ல சார். ஒவ்வொருத்தட்ட ஒரு இது இருக்குது. ஜெயலலிதா பண்றதெல்லாம் நீங்க பத்திரிகையில் எழுத மாட்டீங்க. அவருக்கு அதுதான் கோபம் வருது விஜயகாந்துக்கு. என்னகிட்ட இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களா, நீங்க போய் இந்த அம்மாட்ட போய் கேளுங்கன்னு அவர் கேட்கிறாரு. யாராச்சும் கேட்க முடியுமா? ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா?